வணக்கம், என்னுடைய பெயர் ராதாகிருஷ்ணன், விழுப்புரம் தாலுக்கா கண்டமானடி கிராமம். விவசாயத்தில் நம்மளுக்கு மிகப்பெரிய எதிரி என்னென்னாக்கா எலிங்க. எலி. ஆனால் எலியை சாப்பிட்றதுக்கு உண்டான ஆந்தையை நம்ம வளர்க்குற சூழ்நிலை இல்லாத விட்டுட்டோம். நம்ம ஆந்தையை வளர்க்க முடியுமா? வீட்டில் வளர்க்க முடியாது. அப்போ எங்கே வளர்க்கலாம்? நிலத்தில். எப்படி இருந்த பனை மரத்தெல்லாம் வெட்டிட்டோம். பொதுவாக பனை மரத்தில் தான் ஆந்தை கூடு கட்டும். அதே போல் பெரிய மரம், உயரமான மரங்கள், அடர்த்தியான மரங்கள் இங்கெல்லாம் கூடு கட்டும். இன்றைக்கி எந்த மரங்களும் வயலை சுற்றி மரங்கள் இல்லை. ஆனால் என் வயலை சுற்றி நான் மரங்கள் வச்சுருக்கிறேன். பனை மரம் இருக்குது, வேறு மரங்களும் இருக்குது. அப்போ என்னுடைய வயலில் பொதுவாகவே ஆந்தைகள் வரதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது, இன்றைக்கும் வரும். அதனால் வந்து ஆந்தைகளை கூடுமான வரைக்கும் வளர்த்துண்டான சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்திக்கணும். எலியை ஒழிக்கணும். எலி அதனுடைய உணவை சாப்பிட்றதுக்கு பதில் பத்து மடங்கு உணவு வீணாக்கும். அந்த பத்து மடங்கு உணவு வீணாக்குறதோட இல்லாமல் நிறைய நோய்களை உற்பத்தி பண்ணும். நம்மளுக்கு பிளேக் நோயெல்லாம் அந்த எலினால் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த எலி தான் இன்றைக்கி ஆராய்ச்சிக்கு பயன்படுத்துகிறாங்க. இருந்தாலும் அந்த எலி ஒழிச்சு ஆகணும் நம்ம. அந்த எலி ஒழிக்கிறதுக்கு பல வகையான தொழில்நுட்பங்கள் இருக்குது இயற்கையில். ஆனால் சாதா பொதுவாக நாம் என்ன பண்ணுவோம், இயற்கையில் ஒழிக்க முடியாதவங்க உடனே போய் மருந்து வாங்கிட்டு வந்துடுவோம். நிறைய மருந்து இருக்குது எலிக்கு. ஜிங்க் பாஸ்பேட் இருக்குது, அது இல்லாமல் மாத்திரைகள், செல்பாஸ் மாத்திரைகள் இருக்குது. எது எதோ வாங்கி வந்து வச்சு எலி சாகடிக்கிறோம். அந்த மாதிரி சாகடிச்சு அந்த எலியை வெளியில் போட்டோம்னாக்கா அந்த எலியை சாப்பிட்றதுக்கு சில மிருகங்கள் வரும், பறவைகள் வரும். அப்போ அந்த பறவைகளும் அந்த விஷத்தால் பாதிக்கப்பட்டு அதுவும் செத்து போகும். இது தேவையான்னு கொஞ்சம் யோசனை பண்ணணும். அப்போ அந்த எலியை நல்லபடியாக நம்ம இயற்கையில் சாகடிக்கணும் அப்படின்னாக்கா எளிமையான தொழில்நுட்பங்கள் நிறையா இருக்குது. அதில் முக்கியமான தொழில்நுட்பங்கள் என்ன அப்படின்னாக்கா, வீட்டில் வந்து நம்ம வந்து மணிலா பயிர் வச்சுருப்போம், அரிசி வச்சுருப்போம். அரிசி மா அரிசி நல்லா வறுத்துக்கணும். அரிசி ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு பங்கு அரிசி மா பொரி மாவு, அதில் கொஞ்சமாக வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் நெய், அதோடு கலந்து கை விரல் படாமல் கலந்து சின்ன சின்ன பாக்கெட்டில் பேப்பரில் போட்டு எடுத்து அங்கங்கே போட்டு பொட்டலாம் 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 மடித்து வச்சுட்டாக்கா அதில் வந்து எலி சாப்பிட்றதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்திக்கலாம். எலி பொதுவாக நீங்கள் கலந்து வச்சது எதுவுமே சாப்பிடாது. அப்போ இயற்கையிலேயே வந்து அதுக்கு தேவையான சாப்பாட்டை கொடுக்குற மாதிரி முதல்ல கொடுத்து அப்புறம் நீங்கள் எது வேணாலும் கலக்கலாம். ஆனால் இது சாப்பிட்றதுனால எப்படி சாகும் அப்படின்னாக்கா, அதில் வந்து நம்ம பல்பு தூளை மறுநாள் வந்து கொஞ்சம் உடச்சி கலந்து வைக்கணும். குண்டு பல்புன்னு இருக்குன்னு சொல்லி அது பீஸ் போன பல்பு நிறையா இருக்கும். அந்த மாதிரி பல்பு இருந்தாக்கா அந்த பல்பு தூளை நொறுக்கி தூளாக்கி நம்ம வச்ச பொரி மாவில் கலந்து கொடுத்துட்டோம்னாக்கா மறுநாள் வந்து சாப்பிட்றது, நேற்று சாப்பிட்ட ருசியில் வந்து சாப்பிடும். இன்றைக்கி நேற்று பல்பு வைக்காத வச்சோம், இன்றைக்கி பல்பு தூளை வச்சு வச்சுருக்கிறோம். அந்த பல்பு தூளை சாப்பிட்டு அது செத்து போகும். அதுக்கு பதில் சிமெண்ட்டு தூளும் வைக்கலாம். சிமெண்ட்டு தூளை சேர்த்து வச்சாக்கா அது உள்ள வயிற்றுல போய் செட் ஆகி போச்சுனாக்கா செரிக்க முடியாமல் அதுவும் சேர்க்கறது இறப்புக்கு உண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதிரி எலி சாகடிக்கலாம். இந்த மாதிரிலாம் முடியாதவங்க என்ன பண்ணலாம், பொதுவாக விந்தை எலி பொறி அப்படின்னு ஒன்று சென்னையில் பொத்தேரின்ற இடத்துல காட்டுப்பாக்கன்ற ஊருங்க, அங்கே வேளாண்மை அறிவியல் நிலையம் இருக்குது. அந்த அறிவியல் நிலையத்தில் தான் இது விற்கிறாங்க. நாங்கள் தான் வாங்கினோம். கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகிப்போச்சு நான் வாங்கி இன்ன வரைக்கும் பயன்படுத்தி இருக்கிறேன். இதுக்கு பேர் வந்து விந்தை எலி பொறி. இந்த எலி என்ன பண்ணுனாக்கா எங்கே சந்து பொந்து இருக்குது அங்கே தாங்க பூரும் பொதுவாக. அதனால தான் எலி போடுற மாதிரி ஒரு சந்தை உருவாக்கியிருக்கிறாங்க பாருங்கள், சின்னதாக அது எலி போடுற மாதிரி ஒரு சந்து. அதே நேரத்தில் உள்ளே போச்சுனாக்கா இந்த கதவு தானாக திறக்கும். இந்த கதவு தானாக திறந்துச்சுனாக்கா உள்ளே எலி கீழே உட்காந்துக்கும். இந்த திறக்குது பாருங்கள், இந்த கதவு தானாக திறக்கும். ஆனால் திருப்பி எப்படி மூடுது அப்படின்னாக்கா இதுக்கு ஒரு ஸ்ப்ரிங் ஆக்ஷன் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல வெயிட்டாக. இந்த ஸ்ப்ரிங்கினால அது உட்காந்துக்கும். அது இப்போ இப்படி எலி திறந்துச்சுனாக்கா உள்ளே போயிடும். ஆனால் உள்ளே போனது என்ன பண்ணுது, திருப்பி கதவை மூடிக்குது. அப்போ உள்ளே போன வெளியே திரும்பி வராது. அப்போ உள்ளேயே எலி கிடக்கும். இப்போ இந்த ஒரு எலி உள்ளே போயிடுச்சுனாக்கா எதுக்காக உள்ளே போகுதுனாக்கா, நம்ம இந்த ஒரு கம்பி தொங்குது இந்த இடத்துல, இதில் அது எலிக்கு தேவையான சாப்பாடு வச்சுருக்கிறோம். நீங்கள் வேணால் கருவாடு சுட்டு வைக்கலாம், புண்ணாக்கு சுட்டு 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 வைக்கலாம், இல்லை மணிலா பயிர் சுட்டு வைக்கலாம். எது வேணாலும் அதுக்கு தேவையான பொருளை இந்த கம்பி தொங்குற கம்பியில் உள்ளே போட்டுடுறோம். இது தொங்குற கம்பியில் உள்ளே வச்சிட்டோம்னாக்கா அது சாப்பிட்றதுக்கு வரும். ரெண்டாவது நம்ம அதை எப்படி உள்ளே வைக்கிறோம்னாக்கா இதுக்கு ஒரு மூடி கொடுத்துருக்குறாங்க. இந்த மூடியை நம்ம அவுக்கணும். இந்த மூடியை அவுத்துட்டு இந்த மூடிக்கு சின்ன கொக்கி இருக்குது. இந்த கொக்கியை அவுத்தோம்னாக்கா மூடி திறந்துக்கும். இது ரொம்ப நாளாக இப்போ துரு பிடிச்சிச்சுங்க, ஆனால் வேலை செய்யுது. இப்படி அவுத்துடணும். மூடி அவுத்துட்டோம்னாக்கா கை உள்ளே போகும். இந்த கை உள்ளே போச்சுனாக்கா இந்த கொக்கியில் தொங்குது பாருங்கள், அந்த கொக்கி தான் ஏதோ தொங்குது, ஒட்டனை தான் தொங்குது. இந்த கொக்கியில் போய் நம்ம இதை மாட்டி விட்டுடலாம். ஏதாவது மாட்டி விட்டுட்டோம்னாக்கா திருப்பி ரெண்டாவது லாக் பண்ணி மூடிடணும். லாக் பண்ணி மூடும்போது நல்லா மூடுங்க. சும்மா வச்சுட்டீங்கனாக்கா திருப்பி எலி வேகமாக வந்துனாக்கா அது திறந்துக்கும். கரெக்டாக அந்த கொக்கி தூக்கி இந்த லாக்கில் போட்டுனாக்கா கொக்கி மூடிக்கிச்சு. இப்போ கொக்கி மூடிக்கிச்சுனாக்கா எலி வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாக்கிட்டோம். ஆனால் எலி வெளியே போகாது. உள்ளே லாக் ஆகி போச்சா, உள்ளே லாக் ஆகி போடணும், எலி வந்து உள்ளே உட்காந்துக்கும். இந்த ஒரு எலி உள்ளே வந்த நேரத்துக்கு வேறு வேறு வயலில் உள்ள எலியெல்லாம் இது சத்தம் ஒன்று போடும். உள்ளே வந்துச்சுனாக்கா வெளியில் வர முடியாது, சத்தம் போடும். இந்த சத்தம் கிச்சு முச்சுன்னு சத்தம் போடும்போது மற்ற எலிகள்லாம் என்ன பண்ணும், அது வழியாக ஓடுந்து அதை காப்பாற்ற பார்க்கும், இல்லைன்னா அதுக்கு துணையாக ஓடுறத பார்க்கும். அப்போ என்ன பண்ணும், இது வழியாக தான் உள்ளே போகும். அது இது வழியாக உள்ளே போச்சுனாக்கா திருப்பி திருப்பி அந்த எலி உள்ளே பூந்துக்கும். ஒரே நேரத்தில் பத்து எலி பதினஞ்சு எலி கூட உள்ளே இருந்துருக்குங்க. இதில் என்னுடைய வயலில் மணிலா போட்ட காலம் ஒன்று இருந்தது. அந்த நேரத்தில் இது நிறையா வந்து உள்ளே எலி பூந்துக்குச்சுனாக்கா இந்த எலியை நம்ம எடுத்து அடிக்க முடியாது. ஏன் அடிக்க முடியாதுனாக்கா நீங்கள் திறந்தீங்கனாக்கா எலி அது வழியாக உள்ளே ஓடிடும். அப்போ என்ன பண்ணணுன்னாக்கா அப்படியே தண்ணியில் முக்கி ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தண்ணியில் வச்சிடலாம். தண்ணியில் வச்சுட்டா பூரா எலியும் சத்துரும். அப்போ நல்லா தண்ணியில் வச்சுட்டு திருப்பி எலி பூரா வெளியே தள்ளிட்டு நல்லா சுத்தமாக சோப் போட்டு அலசி க்ளீன் பண்ணி அழுக்கு இல்லாமல் அதனுடைய டஸ்ட் இல்லாமல் அதனுடைய வாசம் இல்லாமல் வைக்கணும். அப்போ தான் திருப்பி ரெண்டாவது எலி வரணும்னா எலி வராது. ஆனால் தண்ணியில் வைக்கிறதுனால பெரிய மைனஸ் என்னென்னாக்கா சீக்கிரமாக துரு பிடிச்சி வீணாக போயிடும் வலை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா தண்ணிலையும் வைக்கக்கூடாது, எலியும் சாக அடிக்கணும் அப்படின்னாக்கா நல்ல வெயில் காயும் போது வெயிலில் ஒரு ஒன் ஹவர் தூக்கி வச்சிட்டிங்கனாக்கா எலி செத்து போதுங்க. வேறு வேலையே இல்லை. நல்லா வெயில் காயணும். அந்த வெயிலில் மட்டும் ஒரு ஒன் ஹவர் தூக்கி வெயிலில் வச்சிட்டாக்கா எலி செத்து போகும், பூரா எலி செத்து போகும். இல்லை வெயிலே காயலை எலி சாக்கு அடிக்கணும் நைட்டு வைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் உள்ளே ஒரு சாக்கை உள்ளே விட்டுக்கோங்க. இதில் இது வரைக்கும் சாக்கு வந்துட்டோம்.
இந்த சாக்கு வாப்பத்தை கெட்டியமாக இறுக்கி பிடிச்சிக்கோங்க. இறுக்கி பிடிச்சிக்கின்னு அந்த நேரத்தில் நீங்கள் லேசாக திறந்து கதவை திறந்துட்டு திருப்பி சாக்கை பிடிச்சின்னு லேசாக அஷாக் பண்ணிங்கனாக்கா எலி ஒன்று ஒன்றா ஓட ஆரம்பிக்கும். எலி ஒன்று ஒன்றா ஓட ஓட ஒரு எலினாக்கா பிரச்சனை இல்லை, அப்படியே நீங்கள் அப்படியே அடிச்சிடலாம் சாக்கு பிடிச்சின்னு. நிறைய எலி இருந்துனாக்கா ஒன்று ஒன்றா ஓட ஓட அங்கேயே நீங்கள் காலால் மிரிச்சு கிரிச்சு சாக்கு அடிக்க வேண்டியது தான். வேறு ஒருத்தர் கூட ஹெல்ப் பண்ணணும் உங்களுக்கு. ஒரு ஆள் சாக்கு பிடிச்சினாக்கா ஒரு ஆள் எட்டி காலால் மெரிக்க முடிஞ்சால் மெரிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா அது வேறு ஒருத்தர் காலால் மெரிச்சு அங்கேயே சாக்கு அடிச்சிடலாம். சாக்கு உள்ளே இருக்கும். தூக்கி போட்டால் வீட்டில் பூனை இருந்தனாக்கா அந்த பூனைக்கு எலி சாப்பாடாக கொடுக்கலாம். அப்படி இல்லைனா தூக்கி வெளியில் போட்டு போகலாம். இந்த மாதிரிலாம் ஈஸியாக எலி கட்டுப்படுத்தணும். இதையும் நிறைய பேர் தஞ்சாவூரில் வந்து கிட்டி பிடிச்சி வைக்கிறாங்க. எலி கிட்டி பிடிப்பாங்க, கிட்டி வச்சு பிடிக்கிறாங்க. கிட்டி வச்சு பிடிக்கிறதுல நிறையா காசு கொடுக்குறாங்க. அந்த காசுலாம் கணக்கு பண்ணி பாருங்கள், ரொம்ப டேட் சீப்பு. நம்ம எலியும் பிடிச்சிக்கலாம், வீட்டில் வந்து தொந்தரவு இல்லாமல் மீதி காலங்களை வந்து வீட்டில் எலி இருந்தாலும் வீட்டிலையும் பிடிச்சிக்கலாம், வயல்லையும் வச்சுக்கலாம். அப்போ அந்த எலி பிடிக்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு கருவிகள் எல்லாமே வந்து இன்றைக்கி எளிமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை விவசாயத்துறை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் திரும்ப சொல்கிறேன், சென்னைக்கு போகிற வழியில் எஸ்ஆர்எம் காலேஜில் நீங்கள் இறங்கிடுங்க. எஸ்ஆர்எம் காலேஜ் தான் ஸ்டாப்பிக். அதுக்கு பொத்தேரி அப்படின்ற பேரில் இருக்கும் அந்த இடம். காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலையம்னு போட்டிருக்கோம். இந்த பக்கம் இருந்து போகிறவங்க சென்னை நெடுஞ்சாலையில் இங்கேருந்து விழுப்புரத்துலேருந்து போகிறவங்க லெஃப்ட் சைடு போனாக்கா இந்த இடம் இருக்குது. விழுப்புரத்துலேருந்து போகும்போது லெஃப்ட் சைடில் இந்த இடம் இருக்குது. காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலையம். நீங்கள் நெட்டில் போட்டு எடுத்தாக்கா அந்த ஃபோன் நம்பர் கிடைக்கும். ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு இருக்குதான்னு தெரிஞ்சுக்கின்னு போய் வாங்கிக்கலாம். நிறைய பேர் போயிட்டு திரும்பி இல்லாமல் வந்துட போகிறீங்க. முதல்ல இருக்குதான்னு கேளுங்க. அப்படி இல்லைன்னா என்றைக்கு வரும்னு கேளுங்க, கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அந்த இடத்துல போய் நீங்கள் எலிப்பொறி வாங்கி உங்கள் வயலில் எலி கட்டுப்படுத்தலாம், வீட்டு எலியை கட்டுப்படுத்தலாம். இது ரொம்ப ஈஸியான தொழில்நுட்பம். இது ரொம்ப நாளைக்கு லைஃப் பண்ணணுன்னாக்கா நீங்கள் மேலே பெயிண்ட் அடித்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நான் அதெல்லாம் பண்ணலை. பெயிண்ட் அடித்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது, ஒன்றுமே ஆகாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு முறை எலி விழுந்துருச்சுனாக்கா அடுத்த முறை எலி விழணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு தடவை வாஷ் பண்ணி தான் வைக்கணும். சுத்தமாக வாஷ் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா எலி வராது. அந்தளவுக்கு அது நுட்பமான ஒரு மிருகமாக இருக்குது பிராணி. அதனால் வந்து ஒவ்வொரு தடவை வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேங்க, நன்றி.